baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். செழியன் வந்து பார்த்தீங்கன்னா வாக்கிங் போகிறாங்க. செழியன் கிட்ட அங்கே இருக்கவங்க எல்லாரும் கேட்குறாங்க, என்னப்பா உன்னுடைய அப்பா மறுபடியும் வந்து இப்போ குழந்தை பெற்றுக்க போகிறாங்களாமே, இந்த வயசில் இதெல்லாம் தேவையா, எதுக்காகப்பா உன்னுடைய அப்பாவுக்கு இப்படிப்பட்ட வேண்டாத வேலைன்னு சொல்லிட்டெல்லாம் கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே செழியனுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே வருத்தத்தில் வந்து இருக்காங்க. உடனே செழியன் வாக்கிங் கூட போகாத வீட்டுக்கு வந்துடுறாங்க. உடனே ஈஸ்வரி, என்ன செழியா வாக்கிங் போறேன்னு சொல்லிட்டு சொன்ன, இப்போ வந்து வாக்கிங் போக வந்திருக்கா, என்ன விஷயம்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உங்கள் பையன் பண்ண வேலைக்கு எங்களால் வெளியில் தலை காட்ட கூட முடியல, அந்த அளவுக்கு எங்களுக்கு வருத்தமாக இருக்குது. உங்களை பையனை வந்து எப்பயுமே வந்து இப்படி தானே, அவருடைய சுயநலத்துக்காக அவர் இப்படி ஒரு முடிவு எடுப்பாங்க நான் நினச்சி கூட பார்க்கலன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே வருத்தப்பட்டெல்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்ட ஈஸ்வரி வந்து எல்லாத்துக்கும் காரணம் உன்னுடைய அம்மா தாண்டான்னு சொல்கிறாங்க. அம்மான்னு மட்டும் தயவு செஞ்சு சொல்லிடாதீங்க பாட்டி, இது எல்லாத்துக்கும் காரணம் உங்களுடைய பையன் தான், அவரால் தான் இப்படி ஒரு நிலைமை, இனிமேல் என் அம்மாவை பற்றி எதுவுமே பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு பயங்கர கோபத்தில் இருக்காங்க நம்ம செழியன். செழியன் இப்போ என்ன செய்ய போகிறாங்கங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.